إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ஜனாசாக்களை மூன்று துணிகளில் கஃனிடுவதற்கு நபி அவர்கள் அவ்வாறு கஃனிடப்பட்டார்கள் என்பதை ஆதாரமாக கூறுகின்ற போது, வஹியை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து செயல்படுகின்றவர்களிடம் நபியை கஃனிட்டது நபியின் மரணத்துக்கு பின்னராகும். எனவே ஜனாசாவை கஃனிடுவதற்கு மூன்று துணிகளிலே நபி அவர்கள் கஃனிடப்பட்டார்கள் என்ற செய்தி ஆதாரமாக முடியாது. இதற்கு என்ன பதில் கூறுவது என கேட்கப்பட்ட கேள்வியின் போது, கொள்கையிலே அவர்கள் வழி தவறியிருந்தாலும் அவர்கள் கூறுகின்ற இந்த கூற்று சரியானது. நபியின் மரணத்தின் பின்னர் நடந்த சம்பவம் வஹியில் உள்ளதல்ல, வஹியின் அங்கீகாரம் பெற்றதல்ல. அதே நேரத்தில் மூன்று துணிகளிலே கஃனிடுவதென்பது நபியின் வழிகாட்டலிலிருந்து நபி தோழர்கள் கற்றுக்கொண்ட விடயம் என்பதை நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். சுன்னாவை படிக்கின்ற போது பல்வேறு ஆதாரங்கள் இதிலே காணப்படுவதாக நாம் கூறியிருந்தோம். இதன் பிறகு கேள்வி தொடுத்த நண்பர், அவ்வாறு சுன்னாவிலே மூன்று துணிகளை கொண்டு நபி அவர்கள் கஃனிட்டார்கள் என்பது பற்றிய ஹதீஸ் எது, அதனை அறியத்தர முடியுமா என கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த இடத்தில் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை என்னவென்றால், குர்ஆன் சுன்னாவின் வழிகாட்டல் என்பது இரண்டு வகையாக அமையும். ஒரு விடயத்தை நேரடியான குர்ஆனுடைய வார்த்தையில் அல்லது நபியுடைய வார்த்தையில் கூறப்பட்டவை, இப்படியான ஒரு வகை இருக்கின்றது. இது மன்சூஸ் அலைஹி, குறிப்பிட்ட அந்த விடயம் பற்றி நேரடியான வார்த்தைகளிலே கூறப்பட்டவை என்பது முதல் வகை. இரண்டாவது வகை அல் மஃஹூம், குர்ஆன் சுன்னா என்ற வகையிலிருந்து ஒரு விடயம் பற்றி மொத்தமாக குர்ஆன் சுன்னா பேசுவதிலிருந்து நாம் கண்டறியக்கூடிய உண்மை. குர்ஆன் சுன்னாவிலிருந்து அதனை முறையாக ஆழமாக விரிவாக கற்ற அறிஞர்கள் அதிலிருந்து புரிந்து கொண்ட உண்மை என்பது மற்றொரு வகையாகும். மூன்று துணிகளிலே ஜனாசாக்கள் நபியின் காலத்தில் கஃனிடப்பட்டது என்பது இவ்வாறு இரண்டாவது வகையைச் சேர்ந்ததாகும்.
எனவே நேரடியாக இதனை கூறுகின்ற வார்த்தைகளை ஹதீஸிலே நாம் பார்க்க முடியாது. நிறைய ஆதாரங்கள் இருப்பதன் அடிப்படையில் தான் இந்த மூன்று துணிகளிலே கஃனிட வேண்டும் என்ற விடயத்தில் அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவு இருக்கின்றது என்பதை இமாம் நவவி போன்ற அறிஞர்கள் கூறியிருப்பதை நாம் காணலாம். இவ்வாறு நபியின் வழிகாட்டலின் அடிப்படையில் தான் நபி மரணித்த போது நபி அவர்களை கஃனிட்டார்கள். நபியின் சுன்னாவில் இருந்து மூன்று துணிகளிலே கஃனிடுவதுதான் இஸ்லாமிய வழிமுறை என்பதை புரிந்து கொள்வதற்கு துணையாக இருக்கின்ற பல்வேறு ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸை மட்டும் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். சஹீஹ் புகாரியிலே 1257வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இதற்கு முதலிலே நபியின் காலத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் துணிகளும் மிக குறைவாக இருந்த அந்த காலத்தில் பொதுவாக அவர்கள் இரண்டு ஆடைகள் அணிவதென்பது நடைமுறையாகும். இடுப்பிலே அணிகின்ற வேஷ்டி அல்லது ஆண்களை பொறுத்தவரையில் சாரம் என்றும் கூறப்படும். இசார் என்ற அரபியிலே குறிப்பிடப்படுகின்ற இந்த ஆடை ஆண்களும் பெண்களும் அணிந்திருக்கின்றார்கள் என்பது ஹதீஸிலே இருக்கின்றது. அதனை தாண்டி உடலின் மேற்பகுதியை மறைப்பதற்கு ரிதா, போர்வை என்ற ஒன்று அல்லது கமீஸ் என்றும் அந்த வார்த்தையை கூறப்படும். இப்படி உடம்பின் மேற்பகுதிக்கு ஒரு ஆடை, இரண்டு ஆடைகள் அணிந்திருக்கின்றார்கள். ஒரு ஆடையிலே தொழலாமா என்று நபியிடம் கேட்டபோது, உங்களிலே யாரிடம்தான் இரண்டு ஆடை இருக்கின்றது என நபி அவர்கள் கேள்வி தொடுத்தார்கள். அதாவது பொதுவாக இரண்டு ஆடைகள் அணிவதென்பதே அன்றைய கால முஸ்லிம்களினதும் மனிதர்களுக்கு அவசியமான ஆடைகள் என்பதையும் இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. இப்படி ஒரு மனிதர் அணிகின்ற சோடி ஆடை, அதன் பிறகு அவர் மரணித்து விட்டால் அவரை முழுமையாக போர்த்துகின்ற மூன்றாவது ஒரு ஆடை. இதனைத்தான் முசாப் பின் உமைர் போன்ற அவர்கள் மரணித்த போது அவர்களிடம் அந்த போர்வை, ஒரே ஒரு போர்வையை தவிர வேறு இருக்கவில்லை. தலையிலிருந்து கால்வரை மூட முயற்சித்த நிலையில் அது போதுமானதல்ல என்ற ரீதியிலே கால்களோடு தலையை ஒப்பிடுகின்ற போது தலை முக்கியத்துவம் என்பதால் தலையிலிருந்து மூட ஆரம்பியுங்கள், வெளியிலே தென்படுகின்ற காலின் பகுதிகளை இதுஹிர் என்ற ஒரு வகையான அங்கு கிடைக்கப் பெற்ற புல்லை கொண்டாவது மறையுங்கள் என வழிகாட்டினார்கள். ஆகவே உங்களது இந்த சந்தேகத்திற்கு சுருக்கமான பதில், உலமாக்கள் அல்லாத பொதுமக்களாகிய முஸ்லிம்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய ஒரு அடிப்படை இஸ்லாமிய சட்டங்களை கூறுகின்ற குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் ஒன்றோ நேரடியாக அவற்றை கூறியிருக்கும், இல்லை என்றால் அதிலிருந்து அறிஞர்கள் தெளிவு பெறும் விதத்திலே அவற்றிலே வழிகாட்டப்பட்டிருக்கும். இந்த இரண்டாவது வகையைச் சேர்ந்ததுதான் ஜனாசாவை மூன்று துணிகளால் கஃனிட வேண்டும் என்ற உண்மையாகும். எனவேதான் இவ்வாறு நபியிடம் அதனை கற்ற நபி தோழர்கள் நபி மரணித்து முதல் ஜனாசாவாகிய நபியின் ஜனாசாவை மூன்று துணிகளிலே சுற்றினார்கள். ஆகவே இது குர்ஆன் சுன்னா போதிக்கின்ற உண்மையாகும். இதனை தாண்டி பெண்களுக்கு மட்டுமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆண்களுக்கும் 5 துணிகளை கொண்டு கஃனிடுவது விருப்பத்திற்குரியது என சில அறிஞர்கள் கூறியிருப்பது வஹியை மாத்திரம் பின்பற்றுகின்ற எந்த ஒரு முஸ்லிமும் ஏற்கக்கூடாத ஆதாரங்கள் அற்ற விடயமாகும். மூன்று துணிகளுக்கு மேலதிகமாக கொண்டு கஃனிடுவது இது இஸ்லாத்தின் பார்வையிலே வீண் விரயத்தில் உள்ளதாகும். இந்த உண்மையை சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த நாசிருத்தீன் அல்பானி என்ற அறிஞர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதுதான் சரியானதாகும். மூன்று துணிகளுக்கு மேலாக நபியின் காலத்திலே ஆண்களோ பெண்களோ எவருமே கஃனிடப்பட்டதற்கான சகையான ஆதாரங்கள் கிடையாது. எனவே மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று துணிகளிலே கஃனிடப்பட வேண்டும். தைக்கப்பட்ட ஆடைகள் இருக்கக்கூடாது என்பதெல்லாம் இதற்குரிய நிபந்தனை கிடையாது. இஹ்ராமுடைய நிலையில் அணிந்தவருக்கு மட்டும் இரண்டு துணிகளிலே அவரை கஃனிட வேண்டும். அவரது தலையை மூடக்கூடாது. அவருக்கு இது போன்ற சட்டங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவரை கஃனிடுவதிலே தேவை இல்லாத முக்கியத்துவங்கள் அதிகமானவை வழங்கப்படுகின்றன. அவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. வெண்மையான பருத்தியிலான மூன்று துணிகள் சிறப்பானதாகும். மூன்று இல்லாமல் ஒரே ஒரு துணிதான் இருக்கும் என்றால் கூட அது கூட போதுமானது. யார் யாரிடமெல்லாம் கை நீட்டி கேட்டு கஃனிட வேண்டிய அவசியம் கிடையாது. முடியுமானவரை அழகான முறையிலே முழுமையாக கஃனிடும்படி நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். பருத்தியிலான வெண்மை துணியை தூண்டினார்கள். முடிந்தவரை இந்த விடயங்களை நாம் செய்ய வேண்டுமே ஒழிய கஃனிடுவதற்கு இல்லாத முக்கியத்துவங்களை கொடுப்பது, இல்லாத சட்டங்களை கூறுவது, மூன்று துணிகளுக்கு மேலே துணிகளை கொண்டு கஃனிடுவதெல்லாம் இஸ்லாமிய வழிமுறை கிடையாது என்பதே உண்மையாகும்.